இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, 3 நாள் தொடர் விடுமுறைக்கு பிறகு இந்த நாளிலே நம்முடைய பணியை தொடங்க இருக்கக்கூடும். இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு எந்த ஒரு ஆபத்தும் நடக்காது, வராது என்பதை இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம். நேற்றைய வாசகத்தினுடைய தொடக்கமாக இன்றும் நல்ல ஆயனாக ஆண்டவர் நமக்கு காட்சி கொடுக்கின்றார். இந்த ஆயருடைய பண்புகள், ஆயருடைய மதிப்பீடுகள், அந்த ஆயருடைய குணநலங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நேற்றைய மறையுரையில் நாம் கேட்டோம். இன்றும் அதையே ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். திருடர்கள் கொள்ளையடிக்கவும் ஆடுகளை திருடிச் செல்லவும் அழிப்பதற்காக வந்திருப்பார்கள். ஆனால் நானோ நேர்வழியில் வரக்கூடியவர். நானே வழி, ஏன் நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இராது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவரும் நல்ல ஆயனாக, நல்ல ஆடுகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் பார்க்கின்றோம். இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்த முகமது நபிகள் கூட, நான் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஆயர், என்னோடு இணைந்து எத்தனையோ இறை தூதர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகிறார். கீத உபதேசத்தில் நாம் பார்க்கின்றோம், கிருஷ்ணன் ஆயர் குலத்திலிருந்து பிறந்தவராக கருதப்படுகிறார். இன்று எத்தனையோ இறை வாக்கினர்கள் ஆயர்களாக இருந்திருக்கிறார்கள். பழங்காலத்தில் அரசர்களையும் மன்னர்களையும் மேய்ப்பர்கள் என்று அழைத்தார்கள். மேய்ப்பு பணியில் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த மேய்ப்பு பணி என்றாலே, ஆடு மாடு மேய்க்கின்றார்கள் என்றாலே அது இழிவான சொல்லாக கருதப்படுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஆயனுடைய பண்பு, தன் ஆடுகளை பற்றி நல்ல ஆயன் அறிந்திருப்பார். அதுவும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய விதத்துல ஒவ்வொரு ஆட்டிற்கும் ஒவ்வொரு மாட்டிற்கும் செல்ல பெயர் வைத்து அழைக்கக்கூடிய நபர்களும் உண்டு.
நல்ல ஆயன் ஆடுகளை அறிந்து வைத்திருக்கின்றார். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நாம் முழுமையாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவர்கள் பேசுகின்ற போது, ஏன் தொலைபேசியில் பேசுகின்ற போது கூட அவருடைய மனநிலை எவ்வாறாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல ஒரு ஆயருக்கு, மேய்ப்பருக்கு அடையாளமாக இருக்கும். நல்ல ஆயனாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது, உயிரை கொடுத்தல். நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளுக்காக உயிரை கொடுக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும், பராமரிக்க வேண்டும். கொடிய விலங்குகளிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும் அத்தனை ஆபத்து விபத்திலிருந்தும் ஆடுகளை அவன் உயிர் கொடுத்து காக்க வேண்டும். அவர்தான் நல்ல ஆயன். இந்த நாளில் நம்ம குடும்பத்திலும் நம்மை சார்ந்தவர்களை உயிர் கொடுத்து காப்பாற்ற வேண்டும். நினைத்து பார்ப்போம், எப்படிப்பட்ட மனநிலையோடு நம்ம குடும்பத்தில் இருக்கின்றோம். நேற்றும் இன்றும் நாம் நல்ல ஆயராக, கரிசனை கொண்டவராக, அக்கறை கொண்டவராக, கவனம் கொண்டவர்களாக, விழிப்புணர்வு கொண்டவர்களாக, கட்டுப்பாடு உள்ளவர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக, பரிவு கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நல்ல ஆயனுடைய நிறைய பண்புகள். அந்த பண்புகளை தனதாக்கி கொண்டவர்களாக, அந்த பண்புகளை நல்ல ஆயனாகவும் ஆடுகளாகவும் வாழ வளர நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணியாக இருக்கலாம், கடமையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பணித்தளமாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் இந்த குணநலங்களை கொண்டவர்களாக வளர்த்திருக்கக்கூடிய நபர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, ஏதோ கடந்த வெள்ளிக்கிழமை நல்ல முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஓட்டளித்தோம். தொடர்ந்து 2 நாள் விடுமுறை. அதற்கு பிறகு இந்த நாளில் எங்களுடைய பணியை தொடங்கியிருக்கிறோம். இவ்வுடனிலிருந்து எங்களை ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாகவும், நல்ல ஆயனாகவும் ஆடுகளாகவும் உமக்கு செவிசாய்க்கக்கூடிய உம்முடைய பாதையில வழிநடத்தக்கூடிய மக்களாக என்று வாழ, என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இருக்காது என்று சொன்ன தேவனே, ஆபத்து விபத்திலிருந்தும் சோதனை வேதனையிலிருந்து கஷ்டத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்து வியாதியிலிருந்தும் எங்களை ஒவ்வொரு நாளும் நல்ல ஆயனாக உணர்ந்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தும்படி உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி சாய்க்கக்கூடிய நல்லவர்களாக என்று வாழ கிருபை தரும்படியாகவும், உன்னுடைய குணநலங்களை பிரதிபலிக்கக்கூடிய மறு கிறிஸ்துவர்களாக வாழ கிருபை தரும்படி இந்த நாளிலே மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் சந்திக்கக்கூடிய நபர்களையும் நீர் ஆசீர்வாதத்தினுடைய வல்லமையால் நிரப்பி என்றுமே உமக்கு ஏற்ற நல்ல ஆடுகளாக வாழ, நல்ல மேய்ப்பர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.